மாலதி அவர்கள் பேசியது எனக்கு கொஞ்சம் வருத்தம். ஏன்னா தப்பு பண்ணினா அப்பா அம்மா வருவாங்க, மெடல் வாங்கி குத்த மட்டும் அப்பா வருவார்னு அவங்க சொன்னாங்க. வேற யார் வேணாலும் அப்படி பேசலாம். ஆனா இவங்க ஒரு வளர்ந்து வருகிற பேச்சாளர், இவங்களை வளர்த்து விடணும்னு போகிற ஊருக்கெல்லாம் கூடவே அவங்க அப்பா தான் வர்றார்.
நன்றி இருந்தா தானையா?
வர்றதும் இல்லாம எழுதி வேற கொடுக்கிறார், இது இதெல்லாம் பேசுமான்னு. எல்லாத்தையும் மேடையில பேசி மெடல் இவங்க வாங்க அவங்க அப்பா கீழே உட்கார்ந்துருக்கிறார். இதுதான் அநியாயத்திலேயே பெருத்த அநியாயம். அவங்க என்ன சொல்றாங்க, அம்மா வந்து ஏ போடுன்னு சொல்லுவாங்க, பி போடுன்னு சொல்லுவாங்க, ஏழரை மணி ஆச்சு சன் டிவி போடணும்னு சொல்லுவாங்க. அப்படியே அந்த சீரியலை போட்டுறியாடா, அவன் ஆன்னு பார்த்து அப்புறம் படிக்கவே அது அப்பா உள்ள வந்தோடனே என்ன சனியங்களா, தானே வீடா தியேட்டரா, என் நேரமா டிவி பார்த்துக்கிட்டு இருக்க சொல்றது அப்பா. அது உங்களுக்கு வருத்தமா இருக்கு. அதுல அவங்க ரொம்ப புத்திசாலி. ஆணுக்கு தோளில் வலிமை, பெண்ணுக்கு இடுப்பில். யாருக்கு எங்க வலிமைனா கேள்வி. பட்டிமன்றத்தையே ஏ கொஞ்சம் பூச்சி வந்துச்சு இல்லைன்னு சொல்லல, அதுக்காக இவ்வளவு தூரம் ட்ராக் மாதிரி போகக்கூடாது. இந்த பூச்சி வரும்போது ஆண்கள் அசையாம இருந்தாங்களே, ஏன் ஏகப்பட்ட பிடுங்களை ஏற்கனவே சமாளிச்சுட்டான் அவன். இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமாப்பா. யாருக்கு எங்க வலிமைன்றது இல்ல விஷயம். இங்கே இருந்தால் எந்த அளவு தெரியும், இங்க உட்கார்ந்தா என்ன உயரங்களை பார்க்கலாம்ன்றதா விஷயம். அதைத்தான் அவர் சொன்னார்னா உங்களுக்கு தோளில் வலிமை. நாங்க என்ன ஒவ்வொருத்தரும் தோல்ல என்ன மூட்டை சுமிதான் இருக்கோம். என்னவாக இருந்தாலும் இப்ப என் தோளில என்னத்தையா தூக்க முடியும்? நானும் என் பையனை தூக்கி இங்க வைக்கிறேன் பாருங்க, அதுதான் சந்தோஷம். அதை சொன்னோம்னா என்னத்த நிறைய சொன்னாங்க. ஒரு மன்னன் வந்து பிறந்த உடனேயே அவங்க அம்மா இறந்து போனாங்களா, கண்ணு செங்கண்ணா இருந்ததா, அவன் நிறைய பெரிய ஆளாயிட்டான்னு சொன்னாங்க. இதுல நல்லா அவங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. நாங்க என்ன சொல்றோம், ஒரு பிள்ளைய உட்காந்து கூட இருந்து படிக்க வச்சு பெரிய ஆளாக்குறது அப்பாவா அம்மாவா? இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு அம்மா பிரசவத்திலே இறந்து போச்சு, அதுக்கப்புறமா அவங்க அப்பா அந்த பிள்ளைய தூக்கி வளர்த்து பெரிய மன்னன் ஆக்கியிருக்காரு. யாருக்கு பெருமையா? அம்மாவுக்கா? அவரு நம்ம தம்பி அவர் தினேஷா ரேங்க் கார்டு வாங்கினா அப்பா அடிப்பார், அம்மா மட்டும் பெரியம்மா கூப்பிட்டு நீ கம்மியாவா வாங்கியிருக்க, எவ்வளவுடா வாங்கியிருக்க? இவ உடனே எங்க வாத்தி அங்கே போடவே மாட்டேங்கிறாங்க, சொல்லி தொலை, எவ்வளவு வாங்கியிருக்க? நாற்பத்தி நாலு. பரவாயில்ல, உங்க அப்பா முப்பத்தி நாலு தான் வாங்கியிருக்காரு. அந்த இதை சொல்லி கொடுத்து அவரையும் கெடுத்து இவனையும் கெடுக்க. ஏன் அவர் மார்க்கு அவர் சொன்னார் இல்லையா, நான் ஒரு வயதிலே ஃபெயிலாக போனேன், இப்போதான் நல்ல மார்க் வாங்கியிருக்கேன், இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது. அப்பாட்ட ரேங்க் கார்டு காட்டினா உடனே கண்டிப்பார், தப்பு இல்லை. அவர் கண்டிக்காம யாரு கண்டிக்கிறது? யார் கண்டிக்கிறது? ஏய், கண்டிக்கிற உரிமை தகப்பனுக்கு உண்டியா? அவன் தாயா தோளில் தூக்கி சுமக்கிறவன், அவன் கண்டிக்காம யார் கண்டிக்கிறது? கண்டிச்சா நீங்க நல்லதுக்கு தான் கண்டிப்பார். நீ போய் தெருவிலே நில்லுன்னு சொல்லி அப்பா கண்டிச்சிருக்காரா? ராத்திரியெல்லாம் தூங்காம டிவி பாருன்னு கண்டிச்சிருக்காரா? இல்லையே. ஏன்டா என் நேரம் அந்த டிவியை பார்த்துக்கிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் படி, அப்படித்தானே கண்டிக்கிறாரு. அது தகப்பனுக்கு உரிமை இல்லையா? தினேஷ், அதுல அவங்க அம்மா பெரியம்மா அப்பா என்ன சொல்லுவார்? தண்டச்சோறுன்னு திட்டுவாரு. அம்மா ஆணி கழிஞ்சு ஆடி போயிட்டா என் புள்ள எங்கேயோ போயிருவானா. நிஜமா மனசாட்சியோட சொல்லுங்க, களவாணியா தெரிவான்னு அர்த்தம். அதுல பாத்தீங்களா, அவங்க அப்பா துபாயில இருந்து பணம் அனுப்புவாரு, இவன் எடுத்துட்டு ஊர் சுத்திட்டு இருப்பான். சரண்யா அவன் பிள்ளைய நம்பிக்கிட்டு இருக்கும். இப்படித்தான் ஒரு பிள்ளைய கெடுக்கிறாங்க பெற்று தாயின்றத அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இதுக்கு அந்த அணி தலைவி வேற. ஆனா ஒண்ணு சொன்னாங்க பாருங்க, அப்பா என்பது கௌரவ வேடமா. அந்த வேடத்திலேயாவது எங்களுக்கு கௌரவம் இருக்க. ஆனா மனசாட்சியோட சொல்லுங்க, வீட்டுக்குள்ளே கௌரவமே பார்க்காத வேடம் ஒன்று உண்டென்றால் அது அப்பா மட்டும்தான். இல்ல கௌரவம் பார்த்தா நாங்க வீட்டுக்குள்ள வர முடியாது, நிஜமா வர முடியாது. நான்லாம் சில நேரம் இப்ப இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகள் எப்படி ஆயிட்டான் தெரியுமா? ஒண்ணு சொல்றேங்க, இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ப தங்களை அதிகம் மாற்றிக்கொள்வது அப்பா தான். நான் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பா முன்னாடி நின்னதே இல்லை, பயப்படி ஓடுவேன். அவர் உட்கார்ந்து இருந்தாருன்னா நான் பக்கத்துல போய் உட்கார்ந்ததே இல்லை. அவர் ஒரு ரூமுக்குள்ள வந்துட்டாருன்னா நான் உட்கார்ந்து இருந்தா எந்திரிச்சு ஓடி போயிடுவேன், ஏன்னா பயம். அப்படியெல்லாம் ஒரு ஒழுங்கு இருந்தது. இன்னைக்கு நான் உள்ள வர்றேன், என் பையன் ஒத்த சேர் போட்டு உட்கார்ந்துருக்கான், கால் மேல கால் போட்டு இங்கிலாந்து லார்ட்ஸ் கிரிக்கெட் மேட்ச் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படி பார்த்து இப்படி என்னைய ஒரு பார்வை பார்க்கறான். நான் உள்ள வர்றேன்னு அவங்க அம்மா சொல்றாங்க, அப்பா வர்றாரான்னு. அவர் வாட்டுக்கு வரட்டும், நீ ஏன் டென்ஷன் ஆகுற, என்னடா அப்படின்னா என்ன. நான் உடனே உள்ள வந்தோன்னே என்னடா ஆச்சு, என்ன என்ன விளங்காதுப்பா அப்படின்றான். எதுடா விளங்காதுன்னா மேட்சே விளங்காது, இவங்கள விளங்குறதுக்கா போயிருக்காங்க. நான் உடனே பக்கத்துல நான் நின்னுகிட்டே தான் இருக்கேன், அவன் உட்கார்ந்தே இருக்கான். நான் வருத்தப்படலையே, இந்த தலைமுறை எவ்வளவாக மாறி இருக்கு. படக்குன்னு தோல்ல கைப்பட்டு, என்னப்பா எப்படி இருக்கீங்க, போலாமா, வெளியில போமா கேட்கிற அளவு அவன் மாறிய பிறகு தகப்பன் என்பவன் தன் உயரங்களை விட்டு இறங்கி வந்து பிள்ளைகளோடு சமமாகிறான் பாருங்க. அப்படிப்பட்ட தந்தையால் தான் அவர் ரொம்ப நல்லா ஒரு விஷயம் சொன்னாரு. பொம்பளை பிள்ளைங்களோட கல்விக்கு தயவு செய்து தயவு செய்து நீங்க நினைக்கணும், வணங்கணும்னா ஒரு உயிர் உண்டென்றால் அது உங்க அப்பா மட்டும்தான். நிச்சயமா சொல்றேன். நம்முடைய நான் மே பெரும்பாலும் மேடையில் இருக்கிறவங்களை பத்தி சொல்றது இல்லை, ஆனா நடுவராக இருக்கிற தமிழறிஞர் அவர்களை பற்றி இப்ப சமீபத்துல ஒரு பெரிய பாராட்டு விழா நடந்தது. அவரை பத்தி அவர் பொண்ணு சொன்ன ஒரு செய்தியை நான் வீடியோல பார்த்தேன். இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நான் வந்து கல்லூரியில படிச்சுட்டு ஜப்பானுக்கு போக ஒரு வாய்ப்பு கிடைத்தது. போகணும்னு நான் தனியா போகணும் போகணும்னு நான் சொல்லும் போது எங்க வீட்டுல எங்க அம்மா எங்க சித்தி எல்லாரும் வேண்டாம், நாங்க யாருமே ஒரு பொம்பளை பிள்ளை தனியா போறதா, அதுவும் எப்போ எண்பதுகள்ல, இப்போ இல்ல, தனியா போறதா போகக்கூடாதுன்னு சொல்லும் போது என் பக்கத்துல வந்து நான் பாரதியை படிச்சிருக்கிறேன், நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள் இருக்கக்கூடிய பெண்ணா நீ வருவ, நீ தனியா ஜப்பானுக்கு போன்னு என்னை அனுப்பி வச்சவர் எங்க அப்பா, அதை நான் மறக்கவே மாட்டேன்னு சொன்னாங்க. ஒரு விஷயத்தை தயவு செய்து நினைவுல வச்சுக்கோங்க. அவங்க எல்லாரும் ஐசக் நியூட்டன் எல்லாம் வெளிநாட்டு கதையெல்லாம் சொன்னாங்க. யாராவது அப்துல் கலாம் ஐயாவை பத்தி படிச்சு பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த சுயசரிதையில ஒரு செய்தி சொல்லியிருப்பார். ராமேஸ்வரத்துல படித்து முடித்த அவர் அங்கிருந்து மேல் படிப்புக்காக ராமநாதபுரம் வரணும். அப்பெல்லாம் பாலம் கிடையாது, ஓடத்துலதான் வரணும். அவர் அங்க போய் படிக்கணுமான்னு அவங்க அம்மாலாம் கலங்கி கொண்டு இருந்த போது அப்துல் கலாமுக்கு கூட போய் படிக்கணுமான்ற கேள்வி இருந்ததா சின்ன பையனா. அப்போ அவங்க அப்பா அவரை கடற்கரைக்கு கூட்டிட்டு போனார். அவர் எழுதியிருக்கிறார், கடற்கரையில கூட்டிட்டு போய் ஆகாயத்தில் பறக்கும் நாரையை பார், திசைகளை தெரியாமல் ஒரு நாரை பறந்து உலகை வென்று வருகிறது என்றால் நீ இந்த இடத்தை விட்டு கிளம்பி போனால் தான் உன்னால் உலகை வெல்ல முடியும் என்று உத்வேகம் தந்தவர் தந்தை. இப்படிப்பட்ட தந்தை ஒருவன் தான் மகனுக்கு நல்ல வழி காட்ட முடியும். அம்மா சாப்பாடு போடுவாங்க, அன்பு காட்டுவாங்க, அழுவாங்க. அப்பாட்ட அழுவாங்க, முடிச்சிட்டு பிள்ளைகிட்ட அழுவாங்க. இது ரெண்டும் மாறி மாறி நடக்கிறது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த ஸ்கூலுக்கு தப்பு பண்ணினா வர்றாங்க அம்மான்னு இவங்க சொன்னாங்க மாலதி. ஆனா நான் நீங்க உங்க ஸ்கூல்ல இருக்கிற பிரின்சிபலோ கரஸ்பாண்டோ தப்பு பண்ணுன பையன்கிட்ட என்ன சொல்லுவாங்க? அம்மாவை கூட்டிட்டு வான்னு சொல்லுவாங்க. உங்க அப்பாவை கூட்டிட்டு வா, டேய் அப்பாவை கூட்டிட்டு வா. இல்ல சார் அப்பா அப்பா இருந்தா நீ வா, அம்மாவை கூட்டிட்டு வந்த இவங்க போய் காலில் விழுந்துருவாங்க அம்மாட்ட. அம்மா என்னை கண்டாலே அந்த வாத்தியார் கொல்றாம்மா. அம்மா அதை அப்படியே நம்பி என் பிள்ளைய கண்டா எவனுக்குமே பிடிக்க மாட்டேங்குது, நான் வந்து வச்சுக்கிறேன் அவனை ஒரு குத்து குத்துறேன் இப்படி எல்லாம் சொல்லி கூட்டிட்டு வந்து தப்பு தப்பா சொல்லி. ஆனா அப்பா முதல் கேள்வி கேட்பார், நீ என்னடா பண்ண, நீ என்ன பண்ண, நீ என்னடா பண்ண?
வாத்தியாருக்கு உன்னை பிடிக்கல இல்ல, நீ என்ன பண்ண நீ சொல்லு, இல்ல உன் ஃப்ரெண்டை கூப்பிடுங்க வாடா டேய் நீ வாடா, நீ என்னடா பண்ண, நான் வந்து கேட்பேன், இல்ல அங்கனையே மிதிப்பேன். இது முரட்டுத்தனமா தாயா தெரியும். ஆனா அந்த முரட்டுத்தனத்துல இவன் நல்லா வரணுமேன்னு அந்த தகப்பனுக்கு இருக்கிற ஒரு வலி இருக்கு பாருங்க, அதுதான். ஒன்னே ஒண்ணு சொல்லி நிறைவு செய்கிறேன். அம்மா பண்ணின சத்தியத்தால, அம்மா கிட்ட பண்ணின சத்தியத்தால தான் மகாத்மா காந்தி உலகத்தெல்லாம் போய் ஜெயிச்சு பத்திரமா வந்தாருன்னு அவங்க சொன்னாங்க. காந்தியின் சுயசரிதை படிச்சு பாருங்க. நிறைய தவறுகள் செய்துவிட்டு தன் தந்தை உடம்பு சரியில்லாம ஏறக்குறைய மரண படுக்கையில இருக்கும்போது காந்தி பக்கத்துல போய் நின்னாராம். மகாத்மா காந்தியின் தந்தையும் ரொம்ப கண்டிப்பானவர். தான் செய்த தவறுகளை எல்லாம் ஒரு வெள்ளைத்தாளில் கடிதமாக எழுதி அவங்க அப்பாட்ட போய் கொடுத்தாராம். படுக்கையில் இருந்து கொண்டும் தன் தகப்பன் தன்னை திட்டுவார் அல்லது அடிக்க கை ஓங்குவார்னு பயந்து நின்ன மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை அவங்க அப்பா அப்படி பார்த்தாராம். பார்த்ததுமே அவர் தகப்பனின் கண்ணில் இருந்து கண்ணீர் வழிந்ததாம். காந்தி எழுதுகிறார், என் தகப்பனின் கண் கண்களில் இருந்து வழிந்த கண்ணீர் நான் செய்த பாவ கரையை அழித்தது. அதற்கு பிறகு நான் தவறே செய்யவில்லை. அம்மாவின் அழுகை பிள்ளையை மாற்றும். நீங்களே, அம்மாவுக்கு அழுகை என்பது இயல்பு. ஆனால் அப்பா அழுதான் என்றால் அது அந்த பிள்ளையை நிச்சயமாக நிச்சயமாக சரியான வழிக்கு திருப்பும் அப்படின்றதுக்கு காந்தி ஒரு உதாரணம். உன்னை.